Hello friends, welcome back A P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு இப்போ நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஒவ்வொரு மாதம் பிறந்து ஒவ்வொரு மாதம் நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு மாதம் பிறக்கும்போது ஏற்ற இறக்கங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான். இப்போ கிரகங்களிடையே மிக முக்கியமான ஒரு மாற்றமானது ஏற்பட்டிருக்கு. அதாவது கிரக பயிற்சி ஒன்று நடந்திருக்கு. இந்த கிரக பயிற்சி நடந்தது வலுவாக நடந்திருக்கு. இந்த கிரக பயிற்சி நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் என்னங்கிறத தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரக பயிற்சினால என்ன மாற்றம் நடக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி நடந்தது கிரக பயிற்சி நடந்ததுன்னு சொன்னல, என்ன கிரக பயிற்சி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி தாங்க நடந்தது. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த கிரக பயிற்சிலாம் எப்படி முக்கியமானதாக பார்க்கப்படுதோ அதற்கு ஈக்குவலாக சுக்கிர பயிற்சி பார்க்கப்படுது. ஏன்னா சுக்கிரன் நம்மளோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. இந்த கிரகங்கள் எப்படி நமக்கு இருந்து நமக்கு பலன்களை வந்து ஏற்றிறக்கமாக தருதோ அதே போல் சுக்கிரன் நம்ம வாழ்க்கையில் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் நமக்கு சந்தோஷம்லாம் வந்து கிடைக்கும். அதனால் சுக்கிர பயிற்சி ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சி. அந்த கிரக பயிற்சி தான் இப்போ நடந்திருக்கு. இந்த கிரக பயிற்சினால உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு சுக்கிர பயிற்சினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சி எப்போ நடந்தது, இந்த சுக்கிரன் எங்கிருந்து எங்கு மாறி இருக்கிறாரு அப்படிங்கிற விவரங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சி நடந்ததுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் சில ராசிக்கு குழப்பமும் செலவுகளும் அதிகரிக்கும். அதனால் சில ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சு உஷாராக இருக்கணும். நம்மளோட வேத ஜோதிடத்திலேயே அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிரன் வந்து நம்மளோட ராசிக்கு அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றுக்கு காரணியாக இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவது ஷார்ட் டைமில் மாறிடுவார். இருபத்தி ஆறு நாட்கள் மட்டும்தான் எடுத்துக்குவார்.
சுக்கிரன் இந்த மாதிரி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய நிலையில் மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையுமே தெரிய வரும். அந்த வகையில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா மேச ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது. ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதில் சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை நிறைந்ததாக இருக்கும். அதிலும் இந்த சுக்கிர பயிற்சியில் சில ராசிக்காரங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பண விஷயத்திலும் தொழில் வாழ்க்கையிலும் வழக்கத்தை விட இந்த சுக்கிர பயிற்சியில் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து செல்றதுனால, அதாவது சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கு சென்று உங்கள் ராசிக்கு எந்த மாதிரி இருக்கிறதுனால எப்படி கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பொது பலனில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். பொது பலனில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இன்னும் இந்த டீட்டெயிலாக சுக்கிர பயிற்சியில் என்ன பலன் பார்ப்பீங்கிறத சொல்கிறேன். வாங்க பொது பலனில் என்னங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு சுக்கிரன் வந்து சென்றிருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்களில் இனி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக முதலீடுகள் செய்வதாக இருந்தால் புத்திசாலித்தனமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். தெரியாதவர்கள் நம்பி எதிலும் முதலீடு செய்துவிடக்கூடாது. ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சியில் யாரையும் அதிகம் நம்ப வேண்டாம். இல்லாவிட்டால் இழப்புகளை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தன்னம்பிக்கையே உங்களுக்கு சற்று குறைய வாய்ப்பு இருக்குது. மற்றவர்களுடைய உதவி எதுவும் இக்காலத்தில் உங்களுக்கு கிடைக்காது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் சற்று பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மெயினாக வெளிநாட்டோடு தொடர்புடைய வணிகம் செய்யக்கூடிய உங்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆக மொத்தம் இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு எச்சரிக்கை நிறைய இருக்குது. ஸோ கவனமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் பொதுவாகவே இப்படி இருக்குன்னா இன்னும் என்னென்ன விஷயம் எப்படி இருக்குங்கிறத எல்லாமே தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி எந்த நேரமும் எதிர்காலத்தை பற்றியே சிந்தித்து இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது ஓரளவு யோகம்தான். மேலும் அவரோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனும் சுக்கிரனும் இணைய போகிறாங்க இந்த சுக்கிர பயிற்சியில். அதில் புதத்திய யோகமோ புத சுக்கிர யோகமோ ஏற்படுது. எனவே இதன் காரணமாக பொருளாதார நிலை ஓரளவு திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமானது கிடைக்கும். இல்லம் தேடி நிறைய நல்ல தாள்கள் வரலாம். அதே சமயம் சுப செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவாக ஒரு பக்கம் உங்களுக்கு நாட்கள் செல்லும் என்பது குறிப்பிடப்படுது.
அதே சமயம் கும்ப ராசியில் சனி வக்ரம் ஆரம்பமாகும் போது சுக்கிர பயிற்சி வலுவாக இருக்குது. இது உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும்பொழுது சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த பயிற்சி டைமில் நன்மை தீமை இரண்டுமே கலந்தே நடைபெறும். அஷ்டாதிபதிபதி வக்ரம் பெறதுனால இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் அகலும். அதே நேரம் பாகிஸ்தானத்திற்கு அதிபதியாக சனி விளங்குறதுனால பிள்ளைகளால் பெற்றோர்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் அவங்க வகையில் கொஞ்சம் கவனமாக உங்கள் ராசிக்காரங்க இருக்கணும். பாக பிரிவினைகள் இழுப்பறி நிலையிலேயே இருக்கும். அது இழுப்பறி நிலையிலே இருக்கிறது ஓரளவு நல்லதுன்னு நினச்சி விட்டுருங்க. பூர்வீக சொத்துக்களால் அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இப்போ பூர்வீக சொத்தை பற்றி எதையும் பேச வேண்டாம், எதுக்கும் சண்டை போட வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப கவனமாக மிதுன ராசிக்காரங்க செயல்படுங்க. ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சியில் கடக ராசிக்கு புதனும் வராரு. ராசிநாதன் தனஸ்தானத்துக்கு வருவது நல்ல நேரம் என்று ஓரளவு நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். எப்படி சொல்லிக்கொள்ளலாம்னா தனவரவு தாராளமாக வந்து சேரும், அதை வைத்து சொல்லிக்கொள்ளலாம். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்பட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு லாபம் இருக்குது. கொடுக்கல் வாங்கல்லாம் உங்களுக்கு ஒழுங்காக இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வருவதற்கு அறிகுறிகள் தென்படும். அந்த அறிகுறிகள் தென்படும் போது அந்த அறிகுறிகளுக்கேற்ப செயல்படுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதனால் புது முயற்சி எது வேணாலும் பண்ணுங்க. ஸோ இது வந்து சுக்கிர பயிற்சியில் கடகராசிக்கு புதன் செல்றதுனால ஓரளவு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்குது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் உங்களுக்கு மெயினாக வந்து மெயின் விஷயம் வந்து சொல்ல போகிறேன். சுக்கிரன் வந்து ரிஷபராசிக்கு செல்றாருல, இதில் உங்களுக்கு விரையாதிபதி சுக்கிரன் வந்து தனஸ்தானத்துக்கு வர்ற மாதிரி இருக்குது. விரயத்திற்கேற்ற வருமானம் இருக்குது. எந்த வேலையையும் பணத்தை வைத்து கொண்டு செய்ய முடியாது. காரியத்தை தொடங்கிவிட்டால் பணப்புழக்கம் தானாக வந்துடும். அதனால் தொடங்குங்க. இந்த டைம் பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகள், திருமணம் போன்றவை நடைபெறும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வெளிநாட்டு அழைப்புகள் வந்து மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் விளங்குறதுனால பிள்ளைகளால் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும். சீர்வரிசை பொருட்கள் வாங்குவது, ஆடை ஆபரண பொருட்கள் வாங்குவது, இதன் மூலம் வீண் விரயங்கள்லேருந்து விடுபடையலாம். அதனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு செலவு பண்ணுங்க என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு அதிகார வர்த்தகருடைய ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கடுமையான போட்டிகளுக்கிடையில் முன்னேற்றம் உண்டு.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. கலைஞர்களுக்கு ஆதரவு வந்து பெருகும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டு. பெண்கள் நீங்கள் சிக்கனத்தை கையாள்வது நல்லது. குடும்பத்தில் சுப செலவு பண்ணிங்கன்னா விரைய செலவு அதிகரிப்பது தடுக்கப்படும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்ன பலனை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் மெயினாக பரிகாரமாக என்ன பண்ணணுன்னா, ஒரு சில வயதானவர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வெள்ளிக்கிழமையாக பார்த்து உங்களால் முடிஞ்ச ஏதாவது பொருள் உதவியை பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா அவங்க மனமகிழ்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அதனால் சுக்கிரனால் உங்களுக்கு கெடுபலன் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். ஸோ அது ஒன்று தான் பரிகாரம். அந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுனமாக இருந்ததுன்னா உங்களை போல் இந்த சுக்கிர பயிற்சி பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் நீங்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அப்டேட்டாக நான் போடக்கூடிய வீடியோ உங்களோட ராசிக்கு உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.